Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் பூண்டு புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். நான் 3 மீடியம் சைஸ் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். நாட்டு பூண்டு, பல்லெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம முதல்ல லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு லேசாக வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த புளிக்குழம்பு செய்யும் பொழுது பூண்டு இந்த மாதிரி லேசாக வதக்கிட்டு செய்யும் பொழுது நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். பூண்டு ஓரளவுக்கு சிவந்து வந்துருச்சு. நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். பூண்டெல்லாம் அதிலேருந்து எடுத்த பிறகு அதே எண்ணெயில் அரை ஸ்பூன் கடுகு, 10 போல் மிளகு, கொஞ்சம் சீரகம், 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை உள்ள சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொரிச்சு வச்சுருக்கேன். நான் அரியில் முழு வெங்காயமாகவே சேர்த்துக்கலாம். நல்லா செவந்து வரட்டும். இந்த வெங்காயத்தை இப்படி முழுசாக சேர்த்து செய்யும் பொழுது இந்த புளிக்குழம்புல இந்த வெங்காயம் நல்லா ஊறி அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ வதக்கி வச்ச பூண்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம போட்ட சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ 3 மீடியம் சைஸு தக்காளியை அரைச்சி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கி வர்றதுக்கும் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் பொறுமையாக வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஃபுல் ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஃபுல் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாவில் நல்லா பரட்டி விடுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா போட்ட மசாலாலாம் கருகிடும். அதுக்கப்புறம் இந்த குட்டி எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை நான் தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைசலை சேர்த்துன பிறகு உங்களுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு கூட்டி வைங்க. ஆனால் இது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் அந்த மிக்சி ஜாரை மட்டும் கொஞ்சம் அலசி தண்ணி ஊற்றிக்கிறேன். இவ்வளோ தண்ணி ஊற்றினோன்னா நம்ம நல்லா கொதித்து நம்ம முன்னாடி இருந்த பக்குவத்துக்கு வரும். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு காரமெல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க.
அது நல்லா கொதித்து நல்லா சுண்டி வரட்டும். பாருங்கள், நல்லா ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு தெளிஞ்சு அப்படியே வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்குறக்கே. உப்பு புளிப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு குழம்பு ரொம்ப நல்லது. படிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே இந்த வாய் தொல்லை நீக்கும்னு சொல்லுவாங்க, கொலஸ்ட்ராலை குறைக்கும்னு சொல்லுவாங்க. வாரத்தில் ஒரு நாள் ஒரு வத்த குழம்போ ஒரு புளிக்குழம்போ ஒரு பூண்டு குழம்போ கண்டிப்பாக கொடுத்தா மாற்றி சாப்பிடும் போது சாப்பிட்றக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்போ குழம்பு தெளிஞ்சிருச்சு. நம்ம ஒரு கொத்து பச்சை கருவேப்பிலை இலைகளை இப்படி சேர்த்து விட்டுறலாம். ஒரு குட்டி ஸ்பூனில் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை, சர்க்கரை எதனாலும் சேர்த்துக்கோங்க. இந்த இனிப்பு புளிப்பு காரம் இது மூணையும் உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ரொம்ப ஸ்வீட் பர்சனாக இருந்தீங்கன்னா நீங்கள் போடவே வேண்டாம், நீங்கள் செய்கிறதே ஸ்வீட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இறக்குறதுக்கு முன்னாடி இதுக்கு மேலே அப்படியே ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம ஊரில் இந்த நல்லெண்ணெய் வந்து இந்த குழம்பு கெட்டு போகாமல் நல்லா ஒரு 4-5 நாள் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு தாங்கிறதுக்காக இந்த நல்லெண்ணெய் விடுவோம். நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெயை விடுவாங்க இந்த கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. ஊறுகாயிலெல்லாம் அதனால தான் நல்லெண்ணெய் சேர்க்குறோம். இந்த புளிக்குழம்புலாம் நல்லா வச்சு 2 நாள் சாப்பிடணும், 4 நாள் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இறக்கும் போதும் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லைக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ், வேல்யூபிள் கமெண்ட்டு தெரியப்படுத்துங்க. நம்மளுடைய சமையல் எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக, சிம்பிளாக, ஈஸியாக, ஹோம்மேடாக நல்லாயிருக்கும். நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் வச்சும் எவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிடலாங்கிறது தான் நம்மளுடைய சேனலோட பர்பஸு. எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.